நம்ம சேனல் தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிக்கணும், இது ஒரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. அந்த வீட்டின் சுவத்தில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அந்த வீட்டு சுவத்தில் சத்தம் கேட்குதுன்னு அந்த வீட்டு சுவத்தை இடித்து பார்த்தாங்க. எல்லோருமே பயந்து போய் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மை சம்பவம் தான். வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு பெரியவங்க சும்மாவா சொல்லுவாங்க? ஏன்னா அதில் இருக்கிற சிரமம் அதை வாயால் சொல்ல முடியாது. அதை அனுபவித்து பார்த்தவங்க தான் தெரியும். ஏன்னா இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் போராடுறதுக்கு எதுக்குன்னா நம்மளுடைய வாழ்க்கை பயணம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்மளுடைய வாழ்க்கையில் உண்ண உணவு, உடுத்த உடை, முக்கியமாக இருக்க இருப்பிடம் தாங்க. அதுக்காக தாங்க மனிதர்களாகிய நாம் போராடுறோம் இல்லைங்களா? இங்கேயும் ஒரு தம்பதிகள் பார்த்து பார்த்து ஒரு வீட்டை வாங்குறாங்க. ஆனால் அந்த வீட்டில் அவங்களாங்க தங்க முடியலன்னு தினம் தினம் மன குமுறலோடு அழுதுகிட்டே இருந்தாங்க. ஏன்னா அந்த வீட்டில் நடந்த சம்பவம் தான் இந்த தம்பதிகளின் அழுகைக்கு காரணம். முக்கியமாக இந்த வீடியோவை புதுசாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்பவம் அமெரிக்காவில் பென்சிலினா அப்படிங்கிற இடத்துல தான் நடந்தது. அந்த தம்பதிகள் நூற்றம்பது வருஷமான ஒரு பழமையான ஒரு வீட்டை வாங்கினாங்க. அந்த தம்பதிகள் கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலமாக சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் போட்டு தான் அந்த பழமையான வீட்டை வாங்கினாங்க அந்த வயதான முதியவர். ஏன்னா அந்த வீட்டை தன்னுடைய சிறு வயதிலிருந்தே அந்த வீட்டை வாங்கணும்னு நினச்சாராம் அந்த வயதான முதியவர். அதே மாதிரி தாங்கிட்ட இருந்த மொத்த காசை வச்சு கொடுத்து தான் அந்த வீட்டை வாங்கி அவங்க மகன் மருமகளோட அந்த வீட்டில் மிக சந்தோஷமாக இறைவன் நம்பிக்கையோட குடியும் ஏறினாங்க. இதனாலேயே அந்த தம்பதிகள் மனசில் ரொம்ப சந்தோஷம் பொங்கி வழிஞ்சது. ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் கூட கிடைக்கல அந்த தம்பதிக்கு. ஏன்னா அந்த வீட்டில் அந்த தம்பதிகள் இரவில் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப பயங்கரமான சத்தம் கேட்டது. இதை கேட்ட அந்த தம்பதிகள் ரொம்ப அதிர்ச்சி ஆனாங்க. இது ஒரு நாள் கிடையாது, ரெண்டு நாள் கிடையாது, தினந்தோறும் அந்த சத்தம் கேட்டுது. அதனாலேயே அந்த வயதான தம்பதியர் மன அழுத்தம் தாங்க முடியாமல் தூங்கவும் முடியாமல் பயத்தில் நடுங்கி போய் இருந்தாங்க. இருந்தாலும் அந்த தம்பதிகளுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஒரு நாள் அந்த வயதான முதியவர் அந்த சுவத்தில் இரவு நேரத்தில் காதை வச்சு கேட்டார். கேட்கும்போது பயங்கரமான அந்த சுவத்தில் சத்தம் கேட்டுது. இதனாலேயே நடுங்கி போயிட்டாரு அந்த வயதான முதியவர். அப்போது இந்த வீடு ஒரு பேய் வீடாக இருக்குமோன்னு நினச்சி ரொம்ப சங்கடப்பட்டார் அந்த வயதான முதியவர். உடனே அந்த முதியவர் அவங்க பையன்கிட்ட சொன்னார். உடனே அந்த பையன் அந்த வீட்டின் சுவத்தை ரிசர்ச் பண்ணுற நிபுணருக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னார். வந்தாங்க அந்த நிபுணர்கள். அந்த நிபுணர்கிட்ட அந்த முதியவர் கேட்டார், இந்த வீட்டை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீட்டை வாங்கினேன். ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே ஒரு வேளை பேய் இருக்குமோன்னு அப்படின்னு கேட்டார் அந்த முதியவர். அந்த நிபுணர்கள், யாருக்கு தெரியும், நீங்களே சொன்னீங்க ரொம்ப பாழடைந்த வீடாக இருக்கும்னு சொன்னீங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய க சுத்தியால் எடுத்து வீட்டின் சுவத்தை அடித்தாங்க. அவ்வளவுதாங்க, அந்த வீட்டின் சுவத்தில் இருந்து தேனீக்கள் ரொம்ப பயங்கரமான சத்தம் கேட்டுக்கிட்டு வெளியே வருது. ஒரு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் தேனீக்கள் இருக்கும். அந்த முதியவரும் அந்த நிபுணர்களும் பயத்தில் அதிர்ச்சியில் ஓடியே போயிட்டாங்க. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மைதான். உடனே அந்த நிபுணர்கள், இது எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, இது வந்து தேனீக்கள் எடுக்கும் அதிகாரிகள்கிட்ட தான் சொல்லணும்னு அவங்களுக்கும் தகவல் கொடுத்தாங்க. உடனே அவங்களுக்கும் தேனீக்கள் பிடிக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, அவங்களும் அந்த தேனீக்களை அழிக்கிறதுலையும் ஸ்பெஷலிஸ்ட் அவங்களும் வந்தாங்க. உடனே அந்த முதியவர்கிட்ட இந்த அஞ்சு லட்சம் தேனீக்களை விரட்டணும்னா ரொம்ப செலவாகும் அப்படின்னு சொன்னாங்க. அஞ்சு லட்சம் தேனீக்கள்னா சும்மாவா அப்படின்னு அதிர்ச்சியில் சொன்னாங்க அந்த தேனீக்கள் பிடிக்கும் அதிகாரிகள். அந்த முதியவர் தான் கண்ணில் கண்ணீரோட நாம் இந்த வீட்டை வாங்கி ஏமாந்து போயிட்டேன்னு சொல்லி கண்கலங்கி பேசினார் அந்த முதியவர். இந்த வீட்டின் பழைய முதலாளி இதில் இருக்கிற ரகசியத்தை ஒன்று கூட என்கிட்ட சொல்லலை. நான் சின்ன வயசுலேருந்தே சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் இந்த வீட்டை வாங்கிறதுக்கு கொடுத்துட்டேன். என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லைன்னு கண்கலங்கி சொன்னார் அந்த வயதான முதியவர். இருந்தாலும் அந்த தேனீக்கள் கூட்டத்தை சரி கட்டாமல் வேற இடத்துக்கு வாடகை வீட்டுக்கு அந்த முதியவர் குடும்பத்தோடு போயிட்டார். ஆனால் தினம் தினம் அந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து கண்கலங்கி போவார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீட்டின் வரலாறை பற்றி கேட்டு வாங்குங்க. இல்லைனா அந்த முதியவர் மாதிரி ஏமாந்து தான் போவீங்க. இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.